அனைவருக்கும் வணக்கம். போன வருஷம் இதே டைமில் levels of energy, law of one, reality transurfing போன்ற புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கும்போது இந்த கண்டென்ட்லாம் தமிழ் மக்களுக்கு போய் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அப்போ வந்த ஐடியா தான் இந்த மாதிரி ஒரு தமிழ் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் 6 மாதமாக எனக்கு தமிழ் உருப்படியாக பேச வருமா, என் குரல் நல்லா இருக்குமா, இந்த விஷயத்தெல்லாம் விளக்கக்கூடிய அறிவு எனக்கு இருக்கா, இதிலெல்லாம் மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமா, ஒர்க் பண்ணிவிட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு இந்த சேனலும் ரன் பண்ண முடியுமா, இப்படி எனக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டு 6 மாதத்துக்கு ஒன்றுமே செய்யாமல் ஓட்டினேன். சமைக்கும் போதும் சாமான் விளக்கும் போதும் ஒரு வேளை நான் சேனல் ஆரம்பித்தா எப்படி பேசுவேன் அப்படின்னு எனக்குள்ளேயே அடிக்கடி பேசி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக நான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வந்த புது வாய்ப்புகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு டெடிக்கேட்டடாக இந்த சேனல் ஆரம்பித்தேன். அப்போ நான் படித்து உணர்ந்த அந்த அற்புதமான கருத்துக்கள்லாம் தமிழ் மக்களுக்கு போய் சேரணும். இந்த குரல் எனக்குள்ள அதிகமாக ஆக எனக்குள்ளே இருந்த மற்ற எல்லா கேள்விகளும் ஒன்று ஒன்றா மறைய ஆரம்பிச்சது. இது வரைக்கும் subscribe, likes, dislikes, shares, comments பண்ணவங்க பண்ணாதவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே என்னோட எக்ஸ்டர்னல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி ஆயிட்டீங்க. என்னோட டெய்லி ப்ரேயர்ஸில் உங்கள் எல்லாரோட நினைவுகளும் கண்டிப்பாக இருக்குது. உங்கள் அன்புக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து எந்த மாதிரியான ஃபீட்பேக்காக இருந்தாலும் தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. கடந்த 6 மாதங்களில் 29 வீடியோஸ் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் வீடியோஸ் பார்த்த முக்கியமான தலைப்புகளில் வெவ்வேறு வீடியோஸ்லேருந்து சில பகுதிகளை மட்டும் எடுத்து இந்த மாதிரி சில ரீகேப் வீடியோஸ் இடையில பார்ப்பீங்க. இது பார்ட் 1.
பணம் சம்பாதிப்பதை பற்றி லெவெல்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிற புத்தகத்தில் நூலாசிரியர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, எந்த சக்தி நிலையாக இருந்தாலும் நம்ம பணக்காரர்களாக இருக்கலாம். அதாவது நம்ம சக்தி நிலை அதிகமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப குறைவான சக்தி நிலை இருந்தாலும் நம்ம பணக்காரர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வராரு. என்னன்னா, 200க்கு கீழே நம்ம சக்தி அளவு இருக்கும் போது நமக்கு செல்வம் வருது அப்படின்னா அதுக்கு பதிலாக வேற ஒரு அம்சம் நம்மக்கிட்டேருந்து எடுக்கப்படுது. பொதுவாக 200 கீழே நம்ம சக்தி நிலை இருக்கும் போது பணம் இல்லை, அதனால எனக்கு பணம் இன்னும் தேவை, அது இல்லாமை அப்படிங்கிற விஷயத்துலேருந்து தான் அந்த ஆசை, பணம் ஆசை வருது. நம்ம சக்தி அளவு 100க்கும் கீழே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிலையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பணம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சட்ட விரோதமான ஒரு செயலை செஞ்சு அங்கே போய் சிக்கிக்கலாம், இல்லை கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் 100க்கு கீழே போகும்போது இருக்கும். இப்போ 300க்கு மேலே நம்மளோட சக்தி அளவு போகுது, அதாவது அதிகமாகுது. இப்போ 300க்கு மேலே நமக்கு பணம் இல்லை, அதனால் நம்ம பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறது குறிக்கோளாக இருக்காது. அதாவது பணத்தாசை இல்லாமையிலிருந்து வரலை.
இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய நிறையா மில்லினியர்ஸ் அண்ட் பில்லினியர்ஸ், அதாவது கோடீஸ்வரர்களுக்கு பொதுவாக சக்தி நிலை 300க்கு மேலே தான் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கும்போது நம்மளோட தூண்டுதல் இல்லைன்னா உத்வேகம் எதுவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னா, உலக மக்களுக்கு ஒரு நல்லதை கொண்டு போய் சேர்க்கணும், இல்லைன்னா ஒரு துறையில் சாதனை புரியணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பிரதானமான குறிக்கோளாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரதானமான குறிக்கோளாக இருந்திருக்காது. அதாவது பணம் இல்லை, பணம் வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை சாதிக்கணும், இல்லை ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுலேருந்து அவங்க ஆரம்பித்து அது படிப்படியாக முன்னேறி அவங்களுக்கு நிறைய செல்வத்தை சேர்த்து கொடுத்துருக்கும். இப்படி வர செல்வம் அதுக்கு பதிலாக வேறு எந்த அம்சத்தையும் நம்மக்கிட்ட இருந்து எடுக்காது. 400க்கு மேலே நம்மளோட சக்தி நிலையை போகும்போது பணம் இல்லை, இல்லை பணம் வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் ஏற்படவே ஏற்படாது. 500க்கு மேலே போகும்போது கோடி ரூபாய் கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்தாலும் நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தோணாது. ஈர்ப்பு விதி போன்ற பிரபஞ்ச விதிகளை இயந்திரத்தனமாக, அதாவது மெக்கானிக்கலாக இதை பண்ணுங்க, இதை நீங்கள் ஈர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்குற, கேட்குற, படிக்கிற அந்த வலைக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. சக்தி அளவுகளும் அதோட விளைவுகளும் நமக்கு புரிய ஆரம்பிச்சது அப்படின்னா, பணம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இல்லாமையிலிருந்து தொடங்காமல் மற்றவங்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், இந்த உலக மக்களுக்கு என்ன தேவை, இல்லை நான் எதை சாதிக்கணும், என்கிட்ட என்ன திறமை இருக்குது இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரியான உள்நோக்கங்கள், இன்டென்ஷன்ஸ்க்கு நம்மளோட எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும்.
நெவில் கோடார்ட் அப்படிங்கிற பிரபலமான ஆன்மீகவாதி, எழுத்தாளர், அவரோட புத்தகங்களில் the power of awareness, feeling is the secret போன்ற புத்தகங்களில் அவர் சொல்கிற முக்கியமான விஷயம், உங்களோட கவனத்தை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு திருப்புங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ நம்ம அதை ஈர்க்கிறது கிடையாது. பட் நம்ம என்னவா இருக்கோமோ அதன்படி தான் நம்ம ஈர்க்கிறோம் அப்படின்னு நெவில் கோடார்ட் சொல்கிறாரு. அதாவது you never attract that which you want, but you always attract that which you are. உங்களோட ஆரோக்கியமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது பொருந்தும் அப்படின்ட்டு நெவில் கோடார்ட் சொல்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், நம்ம சுற்றி அமைஞ்சிருக்க மக்கள், இவங்க எல்லாருமே ஒரு கண்ணாடி மாதிரி. எப்படி நம்மளோட முகத்தை நம்மளே பார்த்துக்க முடியாதோ, ஒரு கருவி வேணும் அதுக்கு இல்லையா, ஒரு கண்ணாடி, இல்லை தெளிந்த நீர், இல்லை ஒரு கேமரா, அந்த மாதிரி ஒரு கருவி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட முகத்தை நம்மளே பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு தருணமும் என்ன உணர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கான்ஷியஸாக ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நமக்கு ஏற்படுற சூழ்நிலைகளும், நம்ம கூட இருக்க மக்கள், நமக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயங்கள், இது எல்லாமே கண்டினியூஸாக எதை பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன உணர்ந்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு தருணமும் அப்படின்ட்டு. குவாண்டம் ஃபீல்டில் பல சாத்தியங்கள், பல ஃப்ரீக்குவன்சிஸ் இருக்குது. இதில் நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ நம்ம ஃப்ரீக்குவன்சி குவாண்டம் ஃபீல்டுக்கு போய் ரீச் ஆகி
அங்கேருந்து இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆகிற அந்த சம்பவங்களை மட்டும்தான் நம்ம ஈர்த்துக்கிட்டு இருக்கோம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு இதான் ஒரு சிம்பிளான விளக்கம். அதாவது இத்தனை நாள் நமக்கு நடந்த சூழ்நிலைகள், சம்பவங்கள் எல்லாத்தையுமே நம்ம தான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே புதுமையான ஒரு விஷயம் கிடையாது. நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம சுற்றி நடந்த எல்லா விஷயங்களையும் எப்படி வந்துச்சு நமக்கு அப்படின்னா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணதுனால தான் வந்திருக்கு. ஸோ அடிப்படையாக மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன அப்படின்னு நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். பொதுவாக மேனிஃபெஸ்டேஷன்னா ஒரு புதிய டெக்னிக், ஒரு உத்தியை பயன்படுத்தி நம்ம கனவு வாழ்க்கையை அடையிறது அப்படிங்கிற ஒரு கருத்தில் நிறைய பேர் இருக்கோம் நம்ம. பட் நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்க வேண்டியது ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, பட் நம்ம மொத்த வாழ்க்கையும் இது வரைக்கும் நடந்தது எல்லாமே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணது. இந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கும்போது தான் உண்மையிலேயே மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் புரியும். இன்னும் சிம்பிளான ஒரு மேனிஃபெஸ்டேஷனுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நம்ம ப்ரேயர் பண்ணுறது, சாமிக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டிக்கிறது. இந்த வேண்டிக்கிற அந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பெரும் நம்பிக்கையோட நம்ம அந்த குவாண்டம் ஃபீல்டுக்கு ஒரு சிக்னலை அனுப்புகிறோம், ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம். இந்த வேண்டிக்கிற அந்த சமயத்தில் நம்மளோட நம்பிக்கை பலமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்பிக்கை நிறைவேற்றப்படுற ஒரு வகையில் குவாண்டம் ஃபீல்ட்லேருந்து அதுக்குரிய ஒரு சாத்தியம் நமக்கு வந்து அமையுது. இப்படி தான் வேண்டுதல்கள்லாம் நிறைவேறுது. இதுக்கு நமக்கு quantum science, quantum field, manifestation technique இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு சாமி கும்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அதே கண்டினியூ பண்ணுங்கள். அதுதான் best manifestation technique. Intrinsic value அப்படிங்கிறது நமக்குள்ளேயே இருக்க ஏதோ ஒரு விஷயத்து மேலே ஒரு உத்வேகம், ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், ஒரு எக்ஸைட்மெண்ட். உதாரணத்துக்கு எந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு புத்துணர்வு ஏற்படுது. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யும் போது அது ஒரு வேலை செய்கிற மாதிரி இல்லாமல் அவ்வளோ இயல்பாக ஆர்வத்தோடு அதோடு அப்படியே ஐக்கியமாயிடுறோம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியிலேருந்து யாரும் நம்ம மேலே திணிக்காம நமக்குள்ள இருந்தே தானாக பிறந்து வருது. ஸோ உங்களுக்கு எது முக்கியமோ, வாழ்க்கையில் எது பிரதானமானதோ அதை ஒரு 10 விஷயத்தை ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதில் எந்த பிளாக்கேஜஸும் இல்லாமல், இல்லை இது சாத்தியம் இல்லை, இந்த வயசுக்கு மேலே இதை பண்ண முடியாது, இதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், இது ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது, இது மற்றவங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரிலாம் எந்த பிளாக்கேஜஸும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஜஸ்ட் எழுதுங்க. சின்ன வயசுலேருந்து யோசிச்சு பாருங்கள், எந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப உங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துச்சு அப்படின்ட்டு. அது ஒரு இன்கம், காசு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும், அவ்வளோதான். இந்த 10 விஷயத்தை எழுதிட்டு ஒரு 2-3 நாளுக்கு அப்புறமா திருப்பி அதை படிச்சு பாருங்க. அப்பவும் உங்களுக்கு அந்த 10 விஷயம் முக்கியமா இருக்கா? இந்த 10 விஷயத்துல எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆர்டர் பண்ணா நீங்க எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க? எது ரொம்ப முதன்மையான இடத்துல இருக்கும்? எது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப அர்த்தமானது? இந்த ஒரு விஷயம் பண்ணால் போதும், எனக்கு சாப்பாடு தூக்கம் கூட தேவையில்லை, அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு நான் பண்ணுவேன் அப்படின்னு எந்த விஷயத்து மேலே உங்களுக்கு இயல்பாக ஈடுபாடு வருது? அதை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இது இவ்வளோ முக்கியம் அப்படின்னா,
இதுக்குள்ளே தான் நம்மளோட ஆத்தென்டிசிட்டி இருக்குது. ஆத்தென்டிசிட்டினா எப்படி சொல்கிறதுனா, நம்மளோட உண்மையான ஸ்வரூபம் இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. நம்மளோட ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சி எப்போ வரும் அப்படின்னா, நம்ம ஆத்தென்டிக்காக இருக்கும் போது நமக்குள்ளே ஏற்படுற இந்த உண்மையான ஃபீலிங், இந்த ஒரு விஷயத்தை தான் மனிதன் தேடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட உணர்ச்சிகள், நம்ம செயல்கள், நம்ம வார்த்தைகள், thoughts, emotions, actions and words, இது எல்லாமே அலைன் ஆகி வரும்போது அது குவாண்டம் ஃபீல்டில் ஒரு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தி உடனே காலம் தாழ்த்தாமல் இமீடியட்டாக நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறாரு. இந்த நிலையிலேருந்து நம்ம வைப்ரேட் ஆகும்போது தான் நம்ம இந்த சயின்ஸ் அண்ட் சிங்க்ரோனாசிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சில பேருக்கு லக்கி நம்பர்ஸை பார்க்கறது, இல்லைனா நல்ல சகுனம் அப்படின்னு அவங்க எதை நினச்சாலும் சரி அதை பார்க்கறது, இது எல்லாமே ஆத்தென்டிக்காக நம்மளோட ரியல் செல்ஃப்க்கு நம்ம அலைனாக இருக்கும் போது நடக்கிறது. டாக்டர் ஜோ டிஸ்பென்சா பற்றி நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அவரோட ஒர்க் ஷாப்ஸில் மனிபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ், மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் நிறையா பயிற்சி கொடுப்பாரு. அந்த பயிற்சி எடுத்தவங்கெல்லாம் சில நாட்களுக்குள்ளே அவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அவங்களுக்கு அது கிடச்சிது அப்படின்னு வந்து சொல்கிறப்போ, உதாரணத்துக்கு ஒருத்தர் நிறைய கோடி ரூபாய் தனக்கு பேங்க் பேலன்ஸாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ, எதிர்பார்க்காத விதத்தில் அது அவங்களுக்கு கிடச்சப்போ டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இப்போ நீங்கள் என்ன உணர்றீங்க, இதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டீங்களே, இப்போ அது உங்களுக்கு கிடச்சிருச்சு, இப்போ உங்களுக்கு அது எப்படி தோணுது, எப்படி இருக்குது உங்கள் மனநிலை அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே சொன்ன ஒரே பதில், நான் ஆசைப்பட்டேன், இப்போ எனக்கு அது கிடச்சிருச்சு, இப்போ அது எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்களாம். நிறைய பேர் இந்த மாதிரி அவங்களுக்கு கிடைச்ச காசெல்லாம் மற்றவங்களுக்கு தானம் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது நம்ம கடைசியாக என்ன பொருளை அடைஞ்சோமோ அந்த பொருள் மேலே இல்லை, ஆனால் இந்த பொருளை அடையிறதுக்காக நம்ம கடந்து வந்தோம் ஒரு பாதை இல்லையா, இந்த பாதையில் நம்ம எப்படி மாறி இருக்கோம், நம்மளோட அந்த மாற்றம் தான் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நடந்த ஒரு ஆன்மீக வளர்ச்சி தான் இவங்களுக்கே தெரியாமல் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு குறிக்கோள் அப்படின்னு உணர்ந்திருக்காங்க. You are the one அப்படிங்கிற புத்தகத்தில் க்யூட் ப்ளாக்சன் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதின வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனிதர்கள்லாம் பொதுவாக நம்ம ஒரு குறிக்கோள் வச்சுருக்கோம், அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையிலே இந்த குவாண்டம் ஃபீல்டுக்குன்னு ஒரு ஹையர் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ் நம்ம மூலியமாக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்குது. எந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம அந்த வேலைகளை மட்டும் செஞ்சிட்ருக்கும் போது நமக்கு தேவையானது அப்படின்னா நம்ம திருப்தியாக, அமைதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக உணரக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அந்த குவாண்டம் ஃபீல்ட் நமக்கு கொடுக்கும். ஆனால் பொதுவாக நம்ம எங்கே தவறு பண்ணுறோம் அப்படின்னா, நான் உலகத்தில் இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், மக்கள் மனசில் இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், என் வாழ்க்கையில் இந்தந்த மாதிரி விஷயங்களை நான் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிக்கோள், இது என்னோட குறிக்கோள் அப்படின்னு ஒன்று நம்ம வச்சுக்கிட்டு இதன் காரணமாக அந்த குவாண்டம் ஃபீல்ட் நமக்கு கொடுக்குற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுடுறோம்.
அங்கே தான் நம்மளோட அத்தென்டிக் செல்ஃபை தவற விடுறோம். இந்த குவாண்டம் ஃபீல்ட் நம்மளை வச்சு என்ன பண்ண நினைக்குதோ அதுதான் நம்மளோட அத்தென்டிக் செல்ஃபாக நம்ம உள்ளுணர்வு சொல்லுது. ஸோ ஆன்மீக ரீதியாக பார்த்தா நம்ம எதையுமே தனியாக மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நம்ம கரெக்டான மனப்பக்குவத்தோடு நம்மளோட ஆத்தென்டிக் செல்ஃபில் இருக்கும் போது நம்மளோட இயற்கையான அந்த ஃப்ரீக்குவென்சி, பிரெயின் வேவ்ஸ் இது எல்லாமே அழகாக அலைன் ஆகி குவாண்டம் ஃபீல்ட்லேருந்து நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது தன்னால் கிடைக்கும். டாக்டர் டிமார்டினி சீக்ரெட் படத்தில் சொல்லப்படாத சீக்ரெட் இதுதான் அப்படின்னு சொல்கிறாரு.